ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னமும் தேவ மகிமையும் உங்களை நடத்துவதாக. முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் சிக்கி கொள்ளாதபடி தேவன் உங்களை பாதுகாக்க போகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். நிறைய காரியங்களில் நீங்கள் நான் சிக்கி கொள்ளும்படி பிசாசு தந்திரமான வலைகளை ஏற்படுத்துகிறான். அது குடும்பத்தின் பின்னணியில் இருக்கும், நண்பர்களுடைய பின்னணியில் இருக்கும், வேலை ஸ்தலத்தில் இருக்கும், ஊழிய களத்தில் இருக்கும். இப்படி மாறுபட்ட எல்லா இடங்களிலும் எப்படியாவது நம்ம சிக்கிக்கொள்ள மாட்டோமா, எப்படியாவது நம்ம தலை கீழே விழாதான்னு சொல்லி பார்க்கிற அநேக தலைகள் இருக்கிறது. அதை தாண்டி உங்க தலையை கர்த்தர் இந்த நாளில் உயர்த்த போகிறார். ஒரு ஆமேன்னு சொல்லலாமே. ஹல்லேலூயா. அப்போ ஒரு 10 ஜெப குறிப்புக்காக இந்த நாளில் நீங்க ஜெபிக்கும்படி நான் கேட்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பை மையப்படுத்தி ஒரு 10 காரியத்துக்காக ஜெபிக்கும் போது நம்ம நிலைமைகளை மாற்றி, நம்ம சூழல்களை மாற்றி ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதங்களை செய்கிறார். முதல் காரியம் எப்படி ஜெபிக்க போகிறோம்னா, தவறான சூழல்ல இருந்து உங்க கணவரோ உங்க குடும்பமோ உங்க பிள்ளைகளோ பாதுகாக்கப்படும்படி தேவன் தாமே உதவி செய்யும்படி, தவறான மனிதர்கள், தவறான முடிவுகள், தவறான காரியங்கள், இதெல்லாம் தவறான சூழலுக்கு நேராக உங்களை என்னையும் கொண்டு போகும். அதிலிருந்து வெளியே வந்து தேவனுக்கு சாட்சியாக நாம் நிற்பதற்காக நாம் தொடர்ந்து ஜெபம் பண்ண போறோம். ஆமென். அடுத்தது, கடன் மற்றும் பொருளாதார சிக்கல்ல நம்ம சிக்கி கொள்ளாதபடி, நம்ம குடும்பம் சிக்கி கொள்ளாதபடி தேவன் அதற்கு ஒரு தீர்வு கொடுக்கும்படியாய் நம்ம ஜெபிக்க போகிறோம். மூன்றாவது, பாவத்தின் வலையில பிள்ளைகளும் சரி, குடும்பமும் சரி, உறவுகளும் சரி சிக்கி கொள்ளாதபடி அதை மையப்படுத்தி தேவனாகிய கர்த்தர் ரகசிய பாவங்கள், ரகசிய பிரச்சனைகள், ரகசிய போராட்டங்கள் இவைகளெல்லாம் நம்மளை கொண்டு போய் ரகசிய பாவத்துக்குள்ள சிக்க வைக்கும். அதிலிருந்து வெளியே வரும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். நான்காவது, சட்ட பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள், இதுல நம்ம வழக்குகள், சண்டைகள், சில தேவையில்லாத காரியங்கள்ல சிக்கிக்கொண்டு அது நம்மளை ஒரு பிரச்சனையின் பாதையில கொண்டு போய் சிக்க வைக்காதபடி நீங்களும் நானும் பாரப்பட்டு நம்ம ஜெபிக்க போகிறோம். தேவன் உதவி செய்வார். ஐந்தாவது, தவறான நட்புல நம்ம சிக்கிடக்கூடாது. தவறான நண்பர்கள் மூலமாக வருகிற சில பொல்லாத சூழலை நம்ம சிக்கி கொள்ளக்கூடாது. அதற்காக நம்ம ஜெபிக்கலாம். ஆறாவது பாருங்க, தொழில் மற்றும் வேலையிலிருந்து ஒரு பாதுகாப்பா இருக்கணும். அங்க போய் சிக்கிக்க கூடாது. சிக்கிக்கிட்டு வேலையில சதி, தொழில சதி, பிஸ்னஸ்ல சதி, இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்கள் நம்ம குடும்பத்துல கணவருக்கோ பிள்ளைகளுக்கோ இருக்காதபடி நம்ம தொடர்ந்து நம்ம ஜெபிக்கலாம். ஏழாவது, எதிரிகள் வலையில நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா தாவீது சொல்வாரு, கண்ணியை வச்சிருக்கிறாங்க, ஆனா கர்த்தர் நம்மளை காப்பாற்றினார். அப்போ எதிரிகளா நம்ம நினைப்போம் இவங்க நண்பர்கள் உறவுகள்னு, ஆனா பிசாசு எதிரிகளை நம்முடைய வாழ்க்கையில அடையாளப்படுத்தி வைத்திருப்பான். அவங்க யாருன்னு தெரியாது, ஆனா அவங்க வலைகள்ல நமக்கு கண்டிப்பா தெரியும். சிக்கி கொள்ளாதபடி தேவன் நம்மளை பாதுகாக்கணும். அதை மையப்படுத்தி மையப்படுத்தி ஜெபிக்கலாம்.
அது மாத்திரமல்ல, ரொம்ப முக்கியமான விஷயம், பதிலீடு செய்கிற தேவன் அவர். எஸ், நாம் பாதிக்கப்பட வேண்டிய இடத்துல, நாம் சிக்கிக்கொள்ள வேண்டிய இடத்துல தேவனுடைய கிருபை நம்மளை பதிலீடாக வந்து நம்மளை பாதுகாக்கணும், நம்மளை தூக்கி நிறுத்தணும். இதை மையப்படுத்தி மையப்படுத்தி நம்ம ஜெபிக்கும் போது இந்த நாள் ஆசீர்வாதமாக மாறும். ஒன்பதாவது, குடும்பத்தை சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்பு. நம்ம குடும்பமே ஒரு சிக்கிக்கொள்ளக்கூடாது. உறவுகள், நண்பர்கள், நம்ம நேசிக்கிற பேர் சில இடத்துல போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. தேவனுடைய அடையாளம் அப்படி நம்மளை பாதுகாக்கும்படி நீங்கள் நானும் ஜெபிக்க போகிறோம். அதை விட ரொம்ப முக்கியமான காரியம் இது விசுவாச அறிக்கையின் அடையாளம். 10வது, ஆண்டவரே, ஈசாக்கு சிக்கி கொள்ளாம அவனுடைய குடும்பமே சிக்கி கொண்டிருக்கும், தேவனுடைய வாக்குத்தத்தம் சிக்கி கொண்டிருக்கும், தேவனுடைய தரிசனம், தேவனுடைய அடையாளம், இவைகளெல்லாம் சிக்கி கொண்டு சகலமும் மோசமான நிலைமைக்கு நேராக போயிருக்கும். ஆனால் கர்த்தர் பதிலீடு செய்தார், கிருபையினால மீட்டெடுத்தார், தயவுனால மீட்டெடுத்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியம் நடக்கும்படி தொடர்ந்து தேவ சமூகத்துல காத்திருப்போம். இந்த நாள் நீங்க சிக்கி கொள்ளாதபடி, உங்க குடும்பம் சிக்கி கொள்ளாதபடி, உங்க பிள்ளைகள் சிக்கி கொள்ளாதபடி, போராட்டத்தின் அடையாளத்துல நாம யாரும் சிக்கி கொள்ளாதபடி தேவனே உங்களை என்னையும் பலப்படுத்தி மீட்டெடுப்பாராக. நல்ல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தகப்பனை நோக்கி, ஜீவனுள்ள தேவனை நோக்கி, தேற்றுகிற தேவனை நோக்கி, பொறுப்பெடுத்து வழி நடத்துகிற தேவனை நோக்கி, ஆண்டவரே இந்த 10 காரியத்துக்காக இந்த நாள் முழுவதும் ஜெபிப்பதற்கு கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக, உங்க பிரசன்னத்துல நடத்துவீராக, உங்க தெய்வீக அடையாளம் எங்களை நகர்த்துவதாக. நல்லா ஜெபம் பண்ணுங்க, இந்த நாள் முழுவதும் ஜெபிங்க. தேவனாகி கர்த்தர் பெரிய அற்புதத்தின் பாதையில உங்களை நடத்துவார். சரியா, இன்னைக்கு 3 மணிக்கு அந்த ப்ரேயர் இருக்கு. கர்த்தர் சித்தமான கலந்து கொள்ளுங்க. தேவ திட்டம் உங்களை சகல விதமான நன்மைக்கு ஏதுவாக நடத்துவதாக. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம் டேடி, இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். அவர் உங்க கூட இருந்து அற்புதமான பாதையில உங்களை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். காட் bless யூங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கார். ஆமென்.